ஆ இவன் இன்னைக்கு வந்துட்டாங்க, இன்னைக்கு என்ன தெரியும், நான் நாற்பது வருஷமா இங்கே இருக்கேன், ஐம்பது வருஷமா நான் இருக்கேன், என்னை மீறி ஒன்றும் நடக்காது தெரியுமா, அப்படியே எப்படி கம்பு சுற்றுவோம்ல. அதே மாதிரி அங்கே இருக்கிற அவருக்கு ஏதோ ஒரு வார்த்தைக்கு சொல்லியிருக்கார். அவர் அதெல்லாம் காத்து வாங்கிக்கல. வைபவத்தை நானே அனுபவிச்சுட்டு இருக்கார். அப்போ தொடர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் கேட்கிறார், இந்த கலிபுருஷன் தாக்கம் அன்னைக்கு தான் இருக்குது. அர்ச்சகர் ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டார், நீ மாட்டாம எப்படா ஒரு நாள் வரணுமால, அப்போ நான் பார்த்துக்கிறேன். அது கேட்ட மாதிரியா அந்த சனி பகவான் அதை பிடிச்சிட்டான். ஆற்றுக்கு போயாச்சு. ஆற்றுக்கு போய் ஒரு பத்து நிமிஷம் தான் ஆயிருக்கும். மறுநாள் காத்தா சீக்கிரம் பொழுது விடிஞ்சிருது. அர்ச்சகர் நேராக வந்து சன்னதி திறந்து பார்த்தாக்கா அவர் முன்னால் வட்டில் வச்சிருக்காரு, அஞ்சு வட்டில் வச்சிருப்போம் இல்லையா, அது எல்லாமே தங்க வட்டில். ஒரு வட்டில் காணாமல் போயிடுது. உடனே வட்டில் காண போன உடனே பல்லவ நாட்டு ராஜாவுக்கும் முதல்ல அர்ச்சகர் போய் எழுப்பி சொல்லிட்டு வந்துட்டார், இந்த மாதிரி வட்டில் ஒன்று காணாமல் போயிட்டு தங்க வட்டில் இவ்வளோ ஆகுதுன்னு. அப்போ கடைசியாக அதான் கடைசியாக திருக்கச்சி நம்பிகள் தான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம், திருக்கச்சி நம்பி போட்டு கொடுத்துடுங்கன்ட்டு. திருக்கச்சி நம்பிகள் தான். அப்படியா ராஜா என்ன பண்ணார், அவரை கைது பண்ணு கைது பண்ணிட்டு வந்துட்டு நேராக கொண்டு போய் சிறைச்சாலையில் போட்டாச்சு. அப்போ சிறைச்சாலையில் அடைச்சிட்ட பிறகு திருக்கச்சி நம்பிகளுக்கு கொஞ்சம் வருத்தம். சரி, அவர் பாட்டுக்கும் துவய மந்திரம், திரு அஷ்டாத்தன மந்திரம், துவயம், சர்மஸ்லோகம், இந்த மூன்று மந்திரத்தையுமே ஆச்சாரியனுடைய வாயிலேருந்து வாங்கக்கூடிய மந்திரம். அது கண்டி நம்ம லைஃப்ல கிடைச்சி கொடுத்தனாக்கா அதுக்கப்புறம் எப்பேற்பட்ட கஷ் கஷ்டம் வரும், ஆனா அத்தனையும் எப்படி பனி உருகி போறதோ அந்த மாதிரி விலகி போயிடுமா. ஆக இந்த இடத்துல அந்த வைபவத்தை நம்ம அனுபவிக்கும் பொழுது, இந்த கஷ்டத்தை அனுபவிக்கும் போது சிறைச்சாலையில் இருக்காராம். அப்போ வரதராஜ பெருமாள் உள்ளேந்து வர பார்த்துட்டு, வா எப்படி இருக்கு அப்படின்னாரு. அவருக்கு எப்படி இருக்கும் பார்த்துட்டார், எனக்கு ஒன்றும் இல்லை, உமக்கு இத்தனை நாள் ஆளவட்ட கைங்கரியம் பண்ணியிருந்தேன், இப்போ அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் ஆயிட்டு அந்த கைங்கரியம் பண்ணக்கூடிய நிலைமை இல்லாமல் போயிட்டு இவன் என்னை சிறையில போட்டதும் பரவாயில்ல, எனக்கு மரண தண்டனை கொடுத்தாலும் பரவாயில்ல, ஆனா உனக்கு பண்ணக்கூடிய கைங்கரியம் என்னால பண்ண முடியாம போயிடுதே அப்படின்னு ஒரு விஷயத்தை நினைச்சு மனசை நொந்தாராம். ஆக இந்த இடத்துல என்ன சொல்றது, கைங்கரியம் தான் பிரதானம். அப்ப வரதராஜர் பெருமாள் வந்து பார்த்துட்டு கேட்டுட்டு சன்னதிக்கு போயிடார். அவர் சன்னதிக்கு போன உடனே அந்த வட்டில் திரும்ப வந்தாச்சு. உடனே அர்ச்சகரை பார்த்த உடனே அஞ்சு வட்டில் எங்கே இருக்க, ராஜா கிட்ட போய் சொல்றார் வட்டில் வந்துருச்சுன்னு. ஆக இதனுடைய வைபவம் என்ன, பெருமாளே கலிபுருஷனுடைய தாக்கத்துக்கு ஆள்படுத்தி அவரே காப்பாத்தி விட்டுட்டார். இப்போ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது, நம்மளுக்கு யாருக்காவது இந்த நட்சத்திரங்கள் சம்பந்தப்பட்டமாகவோ தோஷங்கள் சம்பந்தப்பட்டமாகவோ ராசிகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு குறை இருந்தா பூந்தமல்லியில் இருக்கிற திருக்கச்சி நம்பிகளை போய் சொல்லிக்கணும். அந்த நம்பிகளை சேர்த்தா நீங்க அதுக்கப்புறம் எந்த ஜோசிக்காரனையும் பார்க்க வேணாம். இது வந்து தத்ரூபமாக்க கப்பம் தவிர்க்கும் கலியே துளிழாய். இந்த பாசுரத்துல கப்பம்னா கஷ்டத்தை கொடுக்குது. ஆனா இந்த இடத்துல வந்து பெருமாள் ரட்சகத்தன்மை போய் நம்மளுக்கு கஷ்டத்தை போக்கக்கூடியவராக இருக்கார். அப்ப கலிபுருஷனுடைய தாக்கத்தை நீக்கக்கூடியவராக இருக்கார். அதனாலதான் கஜேந்திர வரதராஜனாக வந்து திருமங்கையாழ்வார் வைபவத்துல நல்ல விஷயம் என்ன, அதே மாதிரியா இந்த திருக்கச்சி நம்பிகள் வைபவத்திலையும் அவரை ரட்சிக்கும்படி செய்தார். களியும் பிடிச்சது இல்லைன்னு சொல்லல, ஆனா அதனுடைய இதுலேருந்து பிடியிலேருந்து அவர் தப்பிக்கிறதுக்கும் பெருமாள் இது பண்ணார். நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும், வரக்கூடிய கஷ்டங்களை போக்கக்கூடியவரும் பெருமாள் தான். கஷ்டம் கொடுத்துட்டு நேற்று தான் இந்த பெருமாள் இவ்வளோ தூரம் பண்ணி இன்னைக்கு காத்தால இப்படி பண்ணிட்டாரு சொல்றோமா இல்லையா? மனசுல கஷ்டம் ஆனா வரும். அதெல்லாம் நம்மளை சோதிக்கிறது தான். அதையும் மீறி நம்ம பெருமாள் திருவடி பற்றினா நம்மளுக்கு சுபிக்ஷம் தான். அப்ப கலிபுருஷ சனி பகவான் தாக்கத்திலிருந்து விடுபடணும்னாக்கா இந்த வைபவத்தை கண்டிப்பாக நம்ம அனுபவிக்கணும். வாழியதிராஜன் வாழியதிராஜன். இந்த இதில் இந்த பாசனத்தை நம்ம சேர்த்துப்போம். இந்த பாசனத்தை நீங்க நான் சொல்றேன், நீங்க திருப்பி சொல்லுங்க. முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயில் எழாய் செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயில் எழாய் செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கள் நப்பின்னை நங்காய் திருவே துயில் எழாய் உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே என்னை நீராட்டேலோர் எம்பாவாய். ஆக வாழியதிராஜன் வாழியதிராஜன் வாழியதிராஜன். வாதூல ஸ்ரீனிவாசாரிய தனயம் வினயாதிகம் பிரஜாநிதிம் பிரபத்தேதம் ஸ்ரீனிவாச மகாகுரும் சண்டமார்த வேதாந்த விஜயாதி சசோத்துபிகி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சாரியாய மங்களம் என்று சொல்லி இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். நாளைக்கு அடுத்த பாசுரத்தோட நம்ம அனுபவிப்போம். வாழியதிராஜன்.